இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று செவ்வாய்க்கிழமை, முருகருக்கு மிகவும் உகந்த நாள். இன்று அறுபடை வீடுகள் பற்றிய தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகின்றோம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமி மலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த 6 தலங்கள் தான் அறுபடை வீடுகள். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் முருகன் சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைக்கின்றார். இங்கு தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகின்றார். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகின்றார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சி அளிப்பது சிறப்பாகும். முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருசீலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகின்றது. குரு தலமாகவும் இது விளங்குகின்றது. மூன்றாம் படை வீடு. முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி முருகர் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில் தமையன் பிள்ளையாருடன் தோற்ற கோபத்தில் பழனியில் தண்டாயுதபாணியாக காட்சி தருகின்றார். இவரின் தோற்றம் உலக உண்மைகளை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் பிரசாதமாக சாப்பிட்டால் சகல நோய்களும் தீரும். நான்காம் படை வீடு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கும் அப்படித்தான் போலும். தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம் சுவாமி மலை. அதனால் இந்த சுவாமி மலை முருகன் சிவகுருநாதன் என்ற பெயரால் வணங்கப்பட்டு வருகின்றார். ஐந்தாவது படை வீடு திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு சென்று தன் கோபத்தை தணித்து கொண்டு சாந்தமானதால் தணிகை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்தது. மேலும் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் காதல் திருமணம் செய்து கொண்ட இடம் திருத்தணியாகும். இந்த கோவில் அருணகிரிநாதர், முத்துசாமி தீட்சிதர் உள்ளிட்டோரால் பாடல் பெற்ற தலம். ஆறாவது படை வீடு. அறுபடை வீடுகளில் கடைசியாக வரும் படைவீடு அழகர் மலை மீது இருக்கக்கூடிய சோலை மலையாகும். இங்கு ஔவை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மானிடராக இருக்க முடியாது என தெரிந்து கொண்டார். இந்த தலத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவை கல்வி அறிவு மட்டும் போதாது, இறை அருள் என்ற மெய் அறிவை உணர வேண்டும் என்பதை தன் திருவிளையாடலால் உணர்த்திய இடம். இன்றைய தொகுப்பு தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கின்றோம் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.